إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் ஒருவனுக்கு. சாந்தியும் சமாதானமும் எங்கள் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரை பின்தொடர்ந்து வாழ்ந்த அவருடைய தோழர்களான சஹாபாக்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்து வாழ்ந்த தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலக முடிவு வரை வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமின்கள் மீதும் உண்டாகட்டும் என்று வேண்டியவனாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய அருளை நான் நேர காலத்தோடு ஜும்மாவுக்கு வந்து அல்லாஹ் புகழ்ந்த, அல்லாஹ் அருள் வழங்கிய ஒட்டகத்தை தர்மமாக கொடுத்தவன், அல்லது ஒரு மாட்டை கொடுத்தவன், அல்லது அதன் பிரிந்து வரக்கூடியவர்கள் என்ற சிறப்பை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த இடத்தில் நேரகாலத்தோடு வந்து அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாங்கள் நாளாந்தம் மனிதர்கள் வெற்றி பெறுகின்றார்கள் என்பதை பற்றி பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு விடயத்திலும் வெற்றி பெறுகின்றான்.
ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்திலே இலாபம் அடைகின்றான். ஒரு மாணவன் தன்னுடைய பரீட்சையிலே வெற்றி பெறுகின்றான். அல்லது ஒரு தொழிலாளி அவர் செய்யும் தொழிலிலே நல்ல தேர்ச்சி பெறுகின்றான். ஒரு மனிதன் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே வெற்றி பெறுகின்றான். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே பல பல வெற்றிகளை, பல சாதனைகளை இந்த உலகத்திலே படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றிகள் எங்களை ஈர்த்துக் கொண்டிருக்கின்றது. எங்கள் ஒவ்வொருவரையும் நான் அந்த வெற்றியை அடைய வேண்டும், அந்த வெற்றியை நான் எவ்வாறாவது பெற்றுவிட வேண்டும், நான் இந்த வெற்றியை பற்றி இந்த உலகத்திலே நான் மக்களுக்கு இந்த வெற்றி மூலம் ஒரு முன்மாதிரியாக மாற வேண்டும் என்று நான் எங்கள் ஒவ்வொருவரையும் அந்த வெற்றிகள் எங்கள் பால் இழுத்துக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த மரணத்தை சுவைத்தே தீரும். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நீங்கள் இந்த உலகத்திலே பெற்று செய்த ஒவ்வொரு அமல்களுடைய கூலிகளையும் நீங்கள் மறுமை நாளையிலே அந்த கூலிகள் வழங்கப்படுவீர்கள். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், எவனொருவன் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுகின்றானோ, வஉதுகிலல் ஜன்னah, சுவர்க்கத்தின் பால் நுழைவிக்கப்படுகின்றானோ, ஃபகத் ஃபாஸ், அவன் வெற்றி பெற்று விட்டான். வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர், இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு அற்பமான ஒரு ஏமாற்றமான வாழ்க்கையை தவிர அன்று இல்லை என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக கூறுகின்றார். அப்ப நாங்கள் இந்த உலகத்திலே எங்கள் போல் வாழக்கூடிய மக்கள் அல்ல நாங்கள் பெறக்கூடிய அந்த வெற்றி என்ன? அல்லாஹ் இந்த குர்ஆன் ஆயத்திலே கூறுகின்றான், நீ சுவர்க்கத்தில் நுழைந்தால் தான் நீ வெற்றி பெற்றவனாக மாறிவிடுவாய் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். நாங்கள் எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஆயத்துக்களை நல்ல ஆழமாக சிந்திக்க வேண்டும். நாங்கள் இந்த உலகத்துடைய வெற்றியின்பால் எங்களை இழுத்துச் செல்வதா, அல்லது மறுமையுடைய வெற்றியின்பால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவனாக மாற வேண்டும் அந்த வெற்றியின்பால், சுவர்க்கத்தின் நுழையக்கூடிய அந்த வெற்றியின்பால் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையை இட்டுச் செல்வதா? மேலும் இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ, எந்த ஒரு மனிதன், இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா நான்கு குணங்களை பற்றி கூறுகின்றான். ஒரு வெற்றி பெற்றவனிடத்தில் இந்த நான்கு குணங்கள் இருக்கும். وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ, எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அவனுடைய தூதருக்கு வழிபட்டு, வயக்ஷல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அச்சம் கொண்டு, வயத்தகி, அவன் அல்லாஹ்வுக்கு இறைச்சமுள்ளாக வாழ்கிறானோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாயிசூன், இப்ப இந்த நான்கு குணங்கள் எங்களிடத்தில் இருக்கின்றதா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ்கின்றோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைகளை எடுத்து நடக்கின்றால் வாழ்கிறோமா? அல்லாஹ் தஆலா ஒரு பாவத்தை தடுத்து விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு நன்மையை ஏவி விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு விடயத்தை கடமையாக்கிட்டான் என்று சொன்னால், அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எத்தனை அழகான வழிகாட்டல்களை இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து அதன் மூலம் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் இலவச வழிகாட்டலை எங்களுக்கு வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து நடக்கின்றோமா? அவருடைய வழிகாட்டுதலை சரியான முறையில் பின்பற்றுகின்றோமா? நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். எங்களுடைய தோற்றத்திலிருந்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கிய இந்த தாடியை எங்களில் எத்தனை பேர் தொங்க விட்டிருக்கிறோம்? இந்த தாடியை எத்தனை பேர் எங்களுக்கு வளர்த்திருக்கிறோம்? எங்கள் அடிப்படையில் ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு ஏமாற்றமே தவிர அன்று இல்லை என்று எங்களை படைத்து, எங்களை பரிபாலித்து, எங்களுக்கு உணவூட்டி, எங்களுக்கு ஒவ்வொரு இன்பங்களையும் தந்து, எங்களுக்கு குடும்பங்களை தந்து, எங்களுக்கு பிள்ளைகளை தந்து, எங்களுக்கு பணங்களை தந்து, எங்களுக்கு சொத்துக்களை தந்த அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இந்த உலக வாழ்க்கை என்பது எதுவுமே இல்லை, ஏமாற்றமாய் அன்று எதுவுமே இல்லை என்று கூறுகின்றான். அப்ப நாங்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை இப்படியான சின்ன சின்ன விடயங்களில் எல்லாம் நாங்கள் புறக்கணிக்கின்ற பொழுது, சின்ன சின்ன விடயங்களில் எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறைகளை நாங்கள் தூரமாக்கின்ற பொழுது, நாங்கள் எவ்வாறு சரியான உண்மையான அந்த வெற்றியை அடைய முடியும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை ஆழமாக சிந்திக்க வேண்டும். மேலும் வயக்ஷல்லாஹ், அல்லாஹ்வை எந்த இடத்தில் இருந்தாலும், அவன் ஒரு காட்டில் இருக்கின்றானா, அல்ல யாரும் இல்ல ஒரு அறையில் இருக்கின்றானா, அல்ல ஒரு மைதானத்தில் இருக்கின்றானா, அல்ல ஒரு பாடசாலையில் இருக்கின்றானா, அல்லது பள்ளியில் இருக்கின்றானா, அல்ல ஒரு வயல் நிலத்தில் இருக்கின்றானா, எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் அல்லாஹ் தன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு அச்சம் அவனை ஆட்டிக் கொண்டிருக்கும். நாங்கள் ஒவ்வொருவரும் தனியான இடத்துக்கு சென்று விட்டோம் என்று சொன்னால் நாங்கள் பாவம் செய்வதற்கு தூண்டப்படுகின்றோம். யாரும் என்னை பார்க்கவில்லை என்ற ஒரு எண்ணம் எங்களை ஆட்கொள்கின்றது. அதனால் நாங்கள் இலகுவாக அந்த பாவத்தின் பால் செல்கின்றோம். ஆனால் உண்மையான முஃமின், அந்த வெற்றியின் பால் செல்லக்கூடிய அந்த முஃமின் எந்த நேரத்திலும் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், நான் மறுமை நாளையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்க வேண்டுமே, அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கு எனக்கு இருக்கின்றது, அந்த நாளையிலே நான் செய்த சிறு பாவங்களோ பெருபாவங்களோ, நான் தெரியாமல் செய்ததோ தெரிந்து செய்ததோ, நான் மனிதனுக்கு செய்ததோ அல்ல இன்னொருவனுக்கு செய்ததோ, ஒவ்வொன்றும் அந்த நாளையிலே எனக்கு முன்னால் எடுத்து காட்டப்படுமே. அதுக்கு நான் அல்லாஹ்விடத்தில் நான் அந்த ஒவ்வொரு விடயத்திற்கும் நான் விளக்கம் சொல்ல வேண்டுமே. மறுமை நாளை நான் கை செய்தப்பட்டு விடக் கூடாது என்ற அச்சத்தில் அந்த ஒவ்வொரு முஃமினும், முஃமின் அந்த வெற்றி பெற்றவர்கள் அந்த பயத்தில் வாழ்வார்கள்.
நாங்கள் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், யா ஃபாத்திமா பின் முஹம்மத், முஹம்மதுடைய மகளே ஃபாத்திமாவே, அன்கிதி நஃப்ஸகி மினன் நார், நரகத்தை விட்டு உன்னை நீ பாதுகாத்துக் கொள். ஃபஇன்னி லா அம்லிகு லகி மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விடத்தில் நான் உனக்கு எந்த ஒன்றையும் பெறமாட்டேன். மறுமை நாளையிலே அல்லாஹ்வுக்கு முன் நீ நிற்கின்ற வேளையில் என்னால் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு கூறுகின்றார்கள். எங்களுடைய நிலைகளை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு இப்படியான ஒரு நிலை என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாங்கள் காலையில் விழுந்து எழுந்ததிலிருந்து தூங்கும் வரை எத்தனை பாவங்கள் செய்கின்றோம். நாங்கள் அறிந்தோ அறியாமலோ பாவங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இன்று காலையில் எழுந்ததிலிருந்து இந்த ஜும்மாவுக்கு வரும் வரை நான் எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை என்று எங்கள் எத்தனை பேருக்கு கூற முடியும்? எங்களுடைய போனை திறந்தால் கூட எத்தனை பாவங்கள் எங்களுக்கு முன் வந்து நிற்கின்றது. யூடியூபை நாங்கள் திறந்தால் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ எங்களுக்கு முன் அந்த பாவங்கள் வந்து நிற்கின்றது. எத்தனை பேரால் எங்கள் சொல்ல முடியும் நான் பாவம் செய்யவில்லை? அப்படியான ஒரு காலகட்டத்தில், ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியான காலகட்டத்திலே நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு கூறுகின்றார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களிலே தன்னுடைய கால் வீங்கும் அளவு வணங்குவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் நின்று வணங்குவர்களாக இருந்தார்கள். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் தானே, எதற்காக வந்து நீங்கள் இவ்வாறு இபாதத் செய்கின்றீர்கள்? இரவு நேரங்களில் கால் வீங்குமாறு இபாதத் செய்கிறார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாசகத்தை கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹ் நல்ல நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்போம். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமைக்கு இவ்வாறு அச்சம் கொண்டு, இந்த கேள்வி கணக்குக்கு இவ்வாறு அச்சம் கொண்டு, மறுமையிலே என்னுடைய நிலை என்ன என்று அச்சம் கொண்டு இவ்வாறு இபாதத் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையில் இவ்வாறு பேணுதலாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த தொழுகையிலே முன்பின் சுன்னத்துக்களை தொழுவதற்கு கூட எங்கள் ஒருவருக்கு நேரம் இல்லை. அல்லாஹ் தஆலா அதுக்குரிய பரிசாக சொர்க்கத்திலே எங்களுக்கு ஒரு மாளிகையை கட்டித் தருகின்றார். ஒரு பெரியான பரிசு. எங்களை எத்தனை பேருக்கு இந்த சுவர்க்கத்திலே, இந்த உலகத்திலே ஒரு வீடு கட்டி மாளிகை கட்டி பார்க்க முடியும். உலகத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு பல வசதிக்காரர்கள் எவ்வாறு பிரமாண்டமான மாளிகைகளை கட்டுகின்றார்கள். எங்களால் கற்பனை பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய மாளிகைகளை கட்டுகின்றார்கள். சுவர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய மாளிகை எவ்வாறு இருக்கும் எங்களால் கற்பனை பண்ண முடியுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படியான ஒரு மாளிகையை அல்லாஹ் தஆலா நாங்கள் அந்த முன்பின் சுன்னத்துக்களை தொழுது வருவோம் என்று சொன்னால் இலவசமாக எங்களுக்கு தருகின்றார். அந்த இலவசம் என்பதனால் எங்களுக்கு அந்த பெருமதி விளங்கவில்லை, நாங்கள் அதை புறக்கணித்து வாழ்கின்றோம். மேலும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒவ்வொரு விடயம் நாங்கள் பாருங்க எங்களோட வாழ்க்கையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்ப்போம் சொன்னால், ஒரு முஃமின் ஒரு மலசால கூடத்துக்கு செல்வதற்கு கூட எவ்வாறு செல்ல வேண்டும், எவ்வாறு வெளியிறங்க வேண்டும், எவ்வாறு மலசலங்களை கழிக்க வேண்டும் என்று வழிகாட்டில் அந்த ஒரு அற்பமான விடயத்துக்கு கூட அவ்வாறு அழகான வழிகாட்டிய இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தை நாங்கள் சரியான முறையில் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே இந்த வெற்றி பெற்ற முஃமின்கள், இந்த வெற்றி பெறக்கூடிய முஃமின்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்று அவர்களுடைய சில குணங்களை கூறுகின்றார். கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அந்த முஃமின்கள் எவ்வாறு இருப்பார்கள்? ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தன்னுடைய தொழுகையிலே இறைச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் 5 நேரம் தொழுகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் 5 நேரம் தொழுகின்றோம், ஜும்மா தொழுகின்றோம், சுன்னத்தான வணக்கங்களை தொழுகைகளை ஏதுமான முறை தொழுகின்றோம். எங்களுடைய தொழுகைகளை உள்ளட்சம் இருக்கின்றா நாங்கள் சிந்திக்க வேண்டும். அந்த முஃமின்கள் தொழுகை விட்டு மட்டும் போக மாட்டோம். நாங்கள் தக்பீர் காட்டியிலிருந்து தொழுக முடியும் வரை என்ன நடந்தது என்று எங்களுக்கே தெரியாத நிலையில் நாங்கள் தொழுது கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையான முஃமின்கள் அல்லாஹ் என்னை முன்னுக்கு பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற 100% இறைச்சத்தோடு தன்னுடைய முழு மனதையும் இந்த தொழுகையிலே, இந்த இடத்திலே, இந்த சுரூசரி இடத்திலே வைத்து 100% அந்த தொழுகை இறைச்சத்தோடு தொழுது கொள்வார். தொழுகை என்பது என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சும்மா எங்களுக்கு உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு விடயமா தொழுகை? அல்லாஹ் எங்களுக்கு தேவையில்லாமல் எங்களுடைய தொழுகையை அல்லாஹ்வுக்கு எதற்காக? அல்லாஹ் எங்களுடைய தொழுகை தேவைப்பட்டு தான் இருக்கின்றானா? அல்ல எங்களுடைய தர்மம் தேவைப்பட்டு தான் இருக்கின்றானா? அல்ல எங்களுடைய ஜக்காத்துக்கு அல்லாஹ் எங்களுக்கு தேவையா? எதற்காக அல்லாஹ் அந்த தொழுகையை எங்களுக்கு கடமையா இருக்கின்றானா? ஒவ்வொரு சிந்திக்க வேண்டும். தொழுகையின் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை அதனால் கேட்கின்ற ஒவ்வொரு துவாவும் எங்களுக்கானது, எங்களுடைய மரண வாழ்க்கைக்கானது, எங்களுடைய உலக வாழ்க்கைக்கானது, எங்களுடைய பாவ மன்னிப்புக்கானது, எங்களுடைய வாழ்க்கையின் பரக்கத்துக்கானது. அந்த தொழுகையை ஏன் நாங்கள் 100% இறைச்சத்தோடு அல்லாஹ்வுக்கு முன் முற்றுமுழுதாக தன்னை அர்ப்பணித்த அந்த நேரத்திலே அந்த துவாவை நாங்கள் கேட்டோம் சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் படக்கூடிய கஷ்டங்கள், நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த கவலைகள், எங்களுடைய துன்பங்கள், எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு அதில் இல்லையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏன் நாங்கள் அந்த தொழுகையை சரியான முறையில் தொழுவதற்கு நாங்கள் தயாரில்லை? சரியான முறையில் அந்த தொழுகையை நாங்கள் தொழ வேண்டும். அந்த தொழுகையினுடைய பெருமையை நாங்கள் உணர வேண்டும். அந்த தொழுகை தான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கைக்கான திறப்பு. ஒரு முஃமின் அந்த வாகனத்தை ஓட வேண்டும் சொன்னால் அதுக்கு பெட்ரோல் வேணும். அதே மாதிரி ஒரு முஸ்லிம் வாழ வேண்டும் சொன்னால் தொழுகை இல்லாமல் அவனால் வாழ முடியாது. தொழுகை இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை அவனால் சீர்படுத்த முடியாது. எனவே அந்த தொழுகையில் நாங்கள் இறைச்சம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தொழுகை விட்டு மட்டும் விடக்கூடாது. இறைச்சத்தை அந்த தொழுகையில் நாங்கள் அந்த தொழுகையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். அந்த முஃமின்கள் எவ்வாறு இருப்பார்கள்? தேவையற்ற விடயத்தை விட்டு புறக்கணித்துக் கொண்டு இருப்பார்கள். ஏதாவது தனக்கு அந்த விடயத்தில் லாபம் இல்லையா, இந்த விடயத்தை நான் செய்தால் என்னுடைய நேரம் வீணாகுமா, இந்த விடயத்தின் மூலம் எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு என் மறுமை வாழ்க்கைக்கோ பிரயோசனம் இல்லையா, அப்படியான விடயத்தை விட்டு புறக்கணித்திருப்பார்கள். அதுக்கு கிட்டவும் போக மாட்டார்கள். தன்னுடைய மூளையில சிந்திக்க மாட்டார்கள். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு காலையில் விடுந்ததிலிருந்து தூங்குற எவ்வளவு நேரங்களை வீணாக்கின்றோம். அந்த நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்தால், அல்லாஹ்வுடைய குர்ஆனை எடுத்து ஓதினால், அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நாங்கள் நினைவூட்டினால் இவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் வரும். ஆனால் நாங்கள் அந்த புறக்கணித்திருக்கணும். ஒரு நேர் அரசியல்வாதி ஒருவர் அல்ல ஒரு ஜனாதிபதி வருகின்றார் என்று சொன்னால் நான் ஒரு 2-3 மணிக்கு முந்தி அங்கு போய் பேசுகிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தொழுகை, அல்லாஹ்வுடைய தொழுகை, அல்லாஹ்வுடைய ஜும்மா, அந்த ஜும்மாவில் எங்களுக்கு நேர காலத்தோடு வந்தால் ஒரு ஒட்டகம் கிடைக்கின்றது. எங்களுடைய எத்தனை பேருக்கு இந்த ஒட்டகத்தை தர்மமாக செய்யக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கின்றது? இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு ஒட்டகத்தை இன்று நான் நினைத்தால் தர்மமாக செய்யக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கின்றது? ஆனா அல்லாஹ் தஆலா நீ நேர காலத்தோடு ஜும்மாவுக்கு வந்தால், நேர காலத்தோடு ஜும்மாவுக்கு வந்தால் உனக்கு அது இலவசமாக நீ தர்மம் கொடுத்த நன்மையை தருகின்றான். ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் அதை நாங்கள் இலவசமாக கிடைப்பதால் எங்களுக்கு பெருமதி இல்லை. இலவசமாக எந்த முயற்சியும் இல்லாமல் கிடைப்பதால் பெருமதி இல்லாதால் நாங்கள் அதை பெறுவதற்கு துணிவாதவர்களாக, பெறுவதற்கு ஆசை இல்லாதவர்களாக நாங்கள் வாழ்கின்றோம். அல்லது ஒரு மாட்டை கொடுப்பதற்கு எத்தனை பேருக்கு முடியும்? நான் இப்ப நினைச்ச ஒரு மாட்டை கொடுக்கணும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் ஒரு மாட்டை தர்மம் செய்யக்கூடிய தகுதி அல்லது வசதி வாய்ப்பு எங்களுக்கு எத்தனை பேருக்கு இருக்கின்றது? எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார், இப்படியான சிறிய சிறிய விஷயங்கள், எங்களை மீசான் தராசை உயர்த்தக்கூடிய விஷயங்கள், அந்த விடயங்களிலே நாங்கள் ஆர்வமாக இருக்க வேண்டும். வல்லதீன ஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாஇலூன், முஃமின்கள் ஜக்காத்தை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிஸூன், தன்னுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். கெட்ட விடயங்களை தன்னுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். இல்ல அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலகத் ஐமானுஹும், தன் மனைவிடத்திலே அல்ல தன் அடிமையிடத்திலே தவிர தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஃபஇன்னஹும் கைரு மலூமீன் ஃபமன் இப்தகா.
وراء ذلك, எவன் ஒருவன் இதற்கு மேலாக பிழையான முறையில் அந்த ஆசையை அடைந்து கொள்ள முற்படுகின்றானோ, فأولئك هم العادون, அவர்கள் வரம்பு மீறியவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணித்தவர்கள். மேலும் அல்லாஹ் தாலா சில முக்கியமான குணங்கள் எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெறக்கூடிய, எங்களுடைய வாழ்க்கையில பெறக்கூடிய இரண்டு மூணு குணங்களை முஃமின்களுடைய பண்பாடு, வெற்றி பெற்றவருடைய பண்பாடு என்று கூறுகின்றார். வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். ஒரு அமானம், என்னிடத்தில் ஒரு விடயம் அமானிதமாக வழங்கப்பட்டு விட்டதா, அல்லது என்னோட ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டு விட்டதா, என்னிடத்தில் ஒரு தொழில் செய்விருக்கிறார், நான் ஒரு சில்லறை கடை வைத்துக் கொண்டிருக்கின்றேன், ஒரு மனிதன் என்னிடத்தில் வருகின்றார், ஒரு பொருளை வாங்குவதற்காக வருகின்றார், ஒரு சீனி ஒரு கிலோ வாங்குகின்றார், நான் இடத்திலே நிர்வகி அளவு நிர்வ மோசடி செய்ய மாட்டேன். அல்லது என்னிடத்தில் ஒப்பந்தம் செய்யப்படுகின்றதா, ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் ஒப்பந்தம் செய்யப்படுகின்றதா, எனக்கு அந்த நண்பன் அல்லது என்னோட ஒப்பந்தம் செய்தவன் ஒரு பிரச்சனை என் ஒப்பந்தத்தை முறித்தால் எவ்வாறு நான் கோபப்படுவேனோ, அல்ல எவ்வாறு நான் கவலைப்படுவேனோ, எவ்வாறு அதை கொண்டு நான் ஒரு பிரச்சனை எடுத்துக்கொள்வேனோ, அவ்வாறு தான் என்னுடைய நண்பனுக்கு, என்னுடைய சகோதரனுக்கு அந்த ஒப்பந்தத்தை மீறுவதை விட்டும், அந்த அமானியத்தை மீறுவதை விட்டும் இந்த முஃமின் பாதுகாத்துக் கொள்வார். அவ்வாறு தூய்மையாக வாழ்வார் முஃமின்கள். முஃமின்கள் என்பவர் தூய்மையானவர்கள். இந்த குணங்கள் எங்களுடைய ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்றன நாங்கள் பார்த்துக் கொண்டோம். ஒரு மனிதன் என்னிடத்திலே ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு இதை அமானிதம் என்று சொல்லிவிட்டார். நாங்கள் எத்தனை பேர் இதை பாதுகாத்துக் கொள்கின்றோம்? நாங்கள் பகடியாக அந்த விடயங்களை மக்களுக்கு சொல்லுகின்றோம். நாங்கள் ஒவ்வொரு முயற்சி ஆழமாக சிந்திக்க வேண்டும். வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிஸூன். அந்த முஃமின்கள் மேலும் தொழுகையிலே பேணிப்பாக இருப்பார்கள். ஐந்து வேளை தொழுகைகளையும் நேரத்துக்கு பேணிப்பாக ஒவ்வொரு நாளைக்கும் அழகாக தொழுது வருவார்கள். உலாஇக ஹுமுல் வாரிசூன். அப்படியான இந்த முஃமின்கள் தான் வாரிசூன், வராசத்தாக பெற்றார்கள். அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ். எதை வராசத்தாக பெற்றார்கள்? சொர்க்கம், சொர்க்கங்களிலே உயர்ந்த சொர்க்கத்தை அப்படியான முஃமின்கள். பாருங்கள் முஃமின்களே, இதில் வரக்கூடிய குணங்களில் எந்த ஒரு குணம் எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது? இது வரக்கூடிய குணங்களில் எந்த ஒரு குணம் அல்ல எந்த ஒரு அம்சம் எனக்கு வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவது கஷ்டமான ஒரு அம்சம் அல்ல, எது எங்களுக்கு கஷ்டமான ஒன்று தருகின்றார். இவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் உட்பட வேண்டும். உயர்ந்த சொர்க்கம், சுவர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கம், அதை பரிசாக எங்களுக்கு தருகிறார், அது நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த அத்தியாயத்தில் கூறுகின்றார். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் ஏதுமான முறை அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே வெற்றி பெற்றவருடைய நிலையையும் வெற்றி பெறாத தோல்வி அடைந்தவர்கள் நிலையையும் பற்றி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றார். ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه. எங்களுடைய ஒவ்வொருடைய பட்டோலைகளும் அந்த நாளையிலே எங்களுடைய கைகளிலே வைக்கப்படும். எங்களுடைய கைகளிலே நாங்கள் செய்த, இது நாங்கள் எங்களுடைய பாஷையில் செய்ய சொல்வோம் சொன்னால் ரெக்கார்ட் புக். அந்த ரெக்கார்ட் புக் எங்கள் ஒவ்வொருடைய கைகளிலும் நாங்கள் மரணித்து அல்லாஹ்வுக்கு நிற்கின்ற பொழுது அந்த ரெக்கார்ட் புக் எங்களுடைய ஒவ்வொருடைய கைகளிலும் வழங்கப்படும். ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ. அந்த நேரத்தில் பாவம் செய்து அல்லாஹ்வுடைய கட்டளையில் புறக்கணித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்கள் வழிமுறைகளை யார் புறக்கணித்து வாழ்ந்தார்களோ, முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ, அதிலிருந்த ஒவ்வொன்றை பற்றி கை செய்தப்பட்டவனாக கவலைப்பட்டவனாக இருப்பான். வயகூலூன், அவன் கூறுவான், யா ஒயிலத்தனா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, மாலி ஹாதல் கிதாப், இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடியது என்ன? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. நான் செய்த சிறுபாவம் பெருபாவம் ஒவ்வொன்றையும் இது கணக்கிட்டே இருக்கின்றது, எந்த ஒன்றையும் இது விட்டுவிடவில்லையே. இந்த உலகத்தில் நாங்கள் எத்தனை பாவங்களை சிறு பாவம், இது சிறியதான சிறியதான என்று வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மறுமை நாளையிலே பட்டோலைகள் எங்களுடைய கைகளிலே வைக்கப்படும். அந்த நேரத்திலே நாங்கள் கை செய்யப்படுவோம். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். வஜது மா அமிலு ஹாதிரா, அவன் செய்த ஒவ்வொன்றையும் தனக்கு முன்னால் அந்த மனிதன் பார்ப்பான். ஃபலா வலா யழ்லிமு ரப்புக அஹதா. அல்லாஹ் தஆலா மேலும் வெற்றி பெற்ற மனிதனுடைய அந்த சந்தோஷத்தை பற்றி சொல்கின்றான். வஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு பியமீனி, எவனுடைய ஏடு தன்னுடைய வலது கையில் கொடுக்கப்படுகின்றனோ, ஃபயகூல் ஹாஉமு இக்ரஊ கிதாபியா, தன் சூழ்நிலைகள் கூறுவான், இது என்னுடைய ஏடு, இதை வாசியுங்கள். இன்னி ظننت அன்னி முலாகின் ஹிசாபியா ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. சந்தோஷத்திலே ஓரிடத்தில் ஓடி போய் இதை வாசியுங்கள் வாசியுங்கள் என்று அந்த மனிதன் கூறுவான். அப்படியான ஒரு உச்சகட்ட சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை அந்த அடைவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும்.